இன்னைக்கு நம்ம என்ன படத்தை பத்தி பார்க்க போறோம்னா, இயக்குனர் ரவிக்குமார் இயக்கத்துல வெளிவந்த ayalaan படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹீரோ நேச்சுரலை நேசிக்கிறவரா இருப்பாரு. அதாவது இயற்கையை மட்டுமே நேசிக்கிற ஒரு மனுஷனா இருப்பாரு. இயற்கையும் அதை சுத்தி இருக்க விலங்குகள் அனிமலை எவ்வளவு தூரம் லவ் பண்றாருங்கிறத அந்த படத்துல அழகா காமிச்சிருப்பாங்க. படத்தோட கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, வில்லன் ஒரு கல்லு வச்சிருக்காரு. அந்த கல்லை வந்து பூமிக்கு கெடுதுதான் பண்ணுது அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதனால பூமியை காப்பாத்துறதுக்காக இங்க இருக்க மனுஷன் இல்ல, வேற கிரகத்துல இருக்க ஒரு ஏலியன் முடிவு பண்ணுது, இந்த நம்ம இந்த பூமியை காப்பாத்தணும், கண்டிப்பா நீ அந்த அதுக்குள்ள நீ இது போய் ஆகணும்னு சொல்லிட்டு இன்னொரு ஏலியன் வந்து ஒரு ஏலியனை சொல்லுது. அந்த ஏலியனும் சரி ஓகே நான் தான் பூமியை காப்பாற்ற போறேன் அப்படின்ட்டு உள்ள இறங்கி வருது. அப்படி அந்த பூமியை காப்பாத்துதா இல்லையா, ஹீரோ கடைசியில ஜெயிச்சாரா இல்லையா வில்லன்ட்ட இருந்து அப்படிங்கறத அந்த படத்தோட கதை. படம் சொல்ல போனா ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு. ஒவ்வொரு சீனுமே குழந்தைங்க ரசிக்கிற மாதிரி தான் இருக்கு. முழுக்க முழுக்க இது குழந்தைங்களுக்கான படம். தயவு செஞ்சு உங்க ஃபேமிலியில யாராவது தனியா போய் பாத்துறாங்க. போனா குழந்தைங்க கூட்டியே கூட்டு போங்க. அடுத்தபடியா இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு தான். அதாவது உண்மையிலே ஏலியன் இருக்கு அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில அந்த கிட்ஸா இருக்கட்டும் நம்மளா இருக்கட்டும் அதே மனநிலைமையில அப்படியே படத்துல படத்துல கடைசி வரைக்கும் கொண்டு போறாங்க. அது ஓரளவு ரொம்ப அழகா எடுத்துட்டு போயிருக்காரு நம்ம டைரக்டர். இத்தனை வருஷமா வெயிட் பண்ணி இதுக்கு தானாடா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதுக்கு தான் அப்படின்னு இருந்துச்சு. சரி விடுங்க, ஓகே இவ்வளவு தூரம் வந்தாச்சுடா. படத்துல காமெடி எப்படி இருக்கு? எஸ்கே என்னன்னாலே காமெடி தான், ஒர்க் எடுத்துருவாரு அப்படி இப்படி வேற காமெடி இருக்கு. அந்த அளவுக்கு இல்ல, அந்த அளவுக்கு இருக்கு. சிரிக்கலாம் நீங்க, அந்த அளவுக்கு இருக்கு, சிரிக்கலாம். அதுக்காக ரொம்பலாம் எதிர்பார்த்துட்டு போயிறாங்க. ஐயோ இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னா எவனா ஒருத்தர் சொல்லுவான் எஸ்கே ஃபேனை வந்து என் தலைவன் காமெடியில் நொறுக்கி விட்டான்டான்னு, அவன் பேச்சை கேட்டு படத்துக்கு போயிடாங்க. சரியா, இருக்கு இருக்கு அவ்வளவுதான். அப்படி அப்படி சிரிச்சுட்டு அப்படியே விட்டுருங்க, ஓகேவா? இருக்கு. அப்புறம் அந்த படத்தோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா சித்தார்த்த அண்ணனோட வாய்ஸ் தான். செம்மையா இருக்கு, அப்படியே நீட்டா இருக்கு. அதாவது படத்துல என்ன மைனஸா இருந்தாலும் சரி, அந்த ப்ளஸ்ங்கிறது அது ஒண்ணுதான். ரொம்ப நீட்டா இருக்கு, ஸ்மூத்தா இருக்கு. அவரோட வாய்ஸ் கேட்கறது அவ்வளோ அவ்வளோ இதா இருக்கும். இந்த படத்துல வேற லெவல் பண்ணிட்டாரு. அந்த வாய்ஸ்க்காக அதை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரி ஓகே ஓகே ப்ரோ, இதெல்லாம் ஓகே தான். படத்தை கண்டிப்பா பார்க்கலாமா, நல்லா இருக்கா, நான் கண்டிப்பா போய் பார்க்கலாமா ஃபேமிலியோட அப்படின்னா கண்டிப்பா ஃபேமிலியோட போய் பார்க்கலாம். அதுக்கு நான் கேரண்டி. குழந்தையோட கூட்டு போயிருங்க, ஏன்னா தியேட்டரே ஃபுல்லாயிருச்சு. சும்மாவே சொல்லக்கூடாது, அவரோட ஃபேன்னாலே பூந்து கட்டிடுவானுங்க. பயப்படாதீங்க, பெரிய ஃபேன்லாம் கிடையாது, குட்டி குட்டி குழந்தைங்க தான். அவங்க தான் சீட்டில் உட்காந்துருக்காங்க. அடியே தம்பி கொஞ்சம் விலகுடா அப்படின்னா கூட உடனே போங்க நான் விலக மாட்டேங்க தான் உட்காந்துருப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஃபேனை பிடிச்சி வச்சிருக்காரு. இருந்தாலும் ஒன்னா பையன் ரெண்டா பையனா இந்த மாதிரி பேசுறது தான் கொஞ்சம் கடுப்பா இருக்கு. சரி.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
தலை வலிக்குதே.
மொத்தத்தில் படம் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக கொஞ்சம் இதாக இருக்கு. ஏன்னா அந்தந்த கேரக்டர் எதுக்கு ஏலியன் உள்ள வருது, எதுக்கு இது பண்ணுது அப்படிங்கிற கேரக்டர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறது கொஞ்சம் இதாக இருக்கு. செகண்ட் ஹாஃப் ஓகே, அந்த அளவுக்கு போகுது. அவ்வளோ ஃபைட்ல இல்லை. திடீர்னு அமெரிக்கால இருந்து ஒருத்தனை கூப்பிடுறானுங்க. சரி அவனாவது இங்கிலீஷ்ல பேசுவோம், கீழே டைட்டில் போடுவாங்க, அதை நம்ம படிக்க போறோம் அப்படின்னு ரெடியா இருக்க எவனும் அவசியம் இல்லை. ஏலியன் முதற்கொண்டுலேருந்து அந்த அமெரிக்காக்காரன் முதற்கொண்டு வரையும் தமிழ்ல தான் பேசுறானுங்க. அதனால யாரும் இது பண்ண வேணாம். இது எதுக்கு, இதுல என்னப்பா இருக்கு, இது என்ன எல்லாமே ஒரு லாஜிக்கா இருக்குன்னா லாஜிக் எதிர்பார்த்தோம், ஆனா அங்க இல்ல. பரவாயில்ல, இது ஒரு நல்லதான், நமக்குலாம் இங்கிலீஷ் தெரியுமா தெரியாதுல்ல, அப்புறம் எதுக்கு அப்படின்னு படத்தை பார்க்கலாம். சரி ஓகே, எல்லாமே ஓகேப்பா, ஓவரால் இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க என்ன கேட்டீங்கன்னா,
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
இது முழுக்க முழுக்க குழந்தைங்களுக்கான படம். இதை நான் ஆரம்பத்துல இருந்து எண்டிங் வரையும் சொல்லிட்டேன். அப்புறம் ஏன்டா சொல்லலன்னு கேட்காதீங்க, கண்டிப்பா சொல்லிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எப்படி லைக் பண்ண மாட்டீங்கன்னு தெரியும், சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அட்லீஸ்ட் ஏதாவது ஒன்று ஏதாவது பார்த்து பண்ணுங்க, சின்ன பையன். ஓகேவா? ஓகே, பாய்.